அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 26 டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, 2025 மே 19ஆம் தேதி அன்னியிலேருந்து 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போறாங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த ராகு அமோக பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் விலகித்து கடன் பிரச்சனைகள் முடிஞ்சுது. ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்களுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள்லாம் கொடுத்தாரு. இப்போ 5ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால உங்களுக்கு பதவியை கொடுப்பாரு, ஆனால் அலைச்சலை ஜாஸ்தி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம், அதாவது சுகஸ்தானத்திற்கு 2ஆம் இடம், அதனால உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். இப்படி தான் பார்க்கணுமே தவிர பலன்கள் பார்க்கறதுங்கிறது வந்து ஒரு விசேஷம், அது ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். அது எப்படி பார்க்கணுங்கிறது இருக்குது. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவிக்காக அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ ராகு வந்து உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பார். இந்த ராகு வந்து உங்களுக்கு 70% நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். சரி, கேது 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போயிருக்காரு, இதனால் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், இதனால் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, பதவி மாற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை கேது கொடுக்கக்கூடாது. ஸோ கேது உங்களுக்கு 94 to 95% அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். உங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அதே கம்பெனியாலே உங்களை கூப்பிட்டு பேசுவார், சார் நீங்கள் வரீங்களா, நீங்கள் வந்து என் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கோங்க, I am ready to give you the general manager post, இல்லாட்டி ஒரு விபியாக போஸ்ட் கொடுக்குறேன். அதாவது உங்களுக்கு உங்களுடைய பொறுப்பையும் உங்களுடைய திறமையும் அங்கீகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஸோ இந்த ராகு கேது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். இதில் பத்தாவதுக்கு சனி 6ஆம் இடத்துக்கு போகிறார். அந்த சனி கொடுக்க வேண்டிய நல்ல விஷயத்தையும் சேர்த்து ராகு கொடுக்க போகிறார். ஸோ உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட பதவி இழப்பை மீண்டும் அதே எதிரிகளால் உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். ஸோ எந்த இடத்துல மரியாதை போச்சோ அதே இடத்துல 10 பேர் எதிர்க்க மரியாதை போச்சு, இப்போ 1000 பேர் எதிர்க்க அந்த மரியாதை திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த 10 பேர் அதில் அடங்கி இருப்பான். ஸோ உங்களை யாரெல்லாம் மட்டமாக பேசினாங்களோ அவர்கள் எதிர்க்க அப்படி கர்வத்தோடு நிற்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் ஒரு விஷயம், கர்வத்தோடு நிற்கலாமே தவிர அந்த கர்வத்தை தலைக்கு ஏற்றிக்க கூடாது. தலைக்கு ஏற்றுனீங்கன்னா அடி பெருசாக விழுனா அடுத்து வரக்கூடிய ராகு 4ஆம் இடத்துக்கு வரும்பொழுது 2026 டிசம்பரில் ஆரோக்கிய கேட்டை ஏற்படுத்துவார். அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவுக்கு ஆள் வேணும். அது இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயத்தை வச்சு தான் அவங்க வருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு ராகு வராரு. 5ஆம் இடம்ங்கிறது வியாபாரஸ்தானம். ஸோ வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வேற்று மதத்தினர், வெளி மாநிலத்தவர்கள் தொடர்புகள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ வருமானத்தையும் தந்து பதவியையும் கொடுத்து வியாபாரத்தையும் வளர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு கேது கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த படிக்கிற குழந்தைகள்லாம் அமோகமான படிப்பில் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ படிப்புனாலையும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு புதுசாக கூட நீங்கள் சார் எனக்கு 40 வயசு ஆகிடுது சார்னா அந்த 40 வயசில் கூட படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன வழிபாடு பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னா உக்ர நரசிம்மர் வழிபாடு. அதாவது உக்ர நரசிம்மர்னா அவரோட கையிலையும் வாயில பல்லுலையும் வந்து ரத்தக்கரை இருக்கும். அந்த உக்ர நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். உங்கள் எதிரிகளற்ற வாழ்க்கையை அமைத்து கொடுத்து வளர்ச்சியையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன் கொஞ்சம் நல்லா கவனிங்க, விரிவாக கேளுங்க. துலா ராசிக்கு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ 5ஆம் பாவத்திலேயும் 11ஆம் பாவத்திலேயும் அதாவது ராகு கேது உட்கார்றாங்க. 5ஆம் பாவத்தில் ராகு, 11ஆம் பாவத்தில் கேது. அதாவது பொதுவாகவே துலா ராசிக்கு கடந்த ஒரு 4-5 வருஷமா ரொம்ப சரியில்லாத காலங்கள். இப்போ இடையில குரு வேற அஷ்டமத்தில் உட்கார்ந்துருந்தார். இப்போ எல்லாமே லாக் ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், வரக்கூடிய இந்த sani peyarchi ஆகட்டும், இப்போ நடக்கிற குரு பெயர்ச்சி ஆகட்டும், இது எல்லாருக்குமே 12 ராசிக்காரங்களில் யாருக்கு ஒரு குபேரமான யோகத்தை தருதுன்னா துலா ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக தருது. எதனால் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா உங்களுடைய எல்லா கிரகமும் நல்ல இடத்துல இருக்குது. இந்த தாரா கிரகம் ஆகட்டும், சாயா கிரகங்கள் ராகு கேத விட்டா 5ல் உட்கார்றாரு, 11ல் உட்கார்றாரு, 6ல் சனி வர போறாரு. அது மட்டும் இல்லை, 5ல் இருக்கக்கூடிய சனி 6க்கு போறாரு. அதுக்கு மட்டும் இல்லை, 9ல் இருக்கக்கூடிய குரு. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஓடினவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா அர்த்தம் அப்படின்னா ஒரு காரியத்தை அவன் வெற்றி பெற்றான், அதை ஓடி சாதித்து காட்டினான் அப்படின்னா அவனுக்கு அந்த 9ஆம் பாவத்திலே குரு இருந்தால்தான் அது முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அது மாதிரி இந்த எதற்காக சொல்ல வரேன்னா இப்போ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை 9ஆம் பாவத்தில் குரு உங்களுக்கு அமர்ந்திருக்கார். சரிங்களா? அப்போ அந்த 9ஆம் பாவத்திற்குரிய குரு உங்களுக்கு என்னத்தை செய்வார் அப்படின்னா ஒரு வெற்றியை தருவார். வெற்றி அப்படின்னா யாரை நீங்கள் தோக்கடிக்க போறீங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க.
உங்களுக்கு ஒரு ஆத்ம வெற்றி. முதல்ல நீங்கள் பலரை வெற்றி பெறணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய அறியாமை, உங்களை இது பண்ணக்கூடிய உங்களுடைய மனசாட்சியை நீங்கள் நல்லபடியாக வெற்றி பெற வேண்டும் இல்லையா? அது மாதிரி அதை நீங்கள் முதல்ல வெற்றி பெறுவீங்க துளாராசிக்காரங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா 11ஆம் பாவத்திற்குரிய அந்த கேது பகவான் உங்களை கடல் கடந்து கூட்டிகிட்டு போக போறார். வெளிநாடு போகிறதுக்கு ஒரு யோகம் வருதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் பாஸ்போர்ட்டே எடுக்காமல் இருக்கேன், நான்லாம் எப்படிங்க வெளிநாடு போவேன்னு நினச்சா கூட சரிதான், இல்லை பாஸ்போர்ட்லாம் காலாவதி ஆயிடுச்சுங்க, ஏன் எங்கெங்கே போக போகிறேன் நீங்கள் எப்படி நீங்கள் நினச்சாலும் சரிதான், உங்களை எங்கேயாவது கொண்டு போய் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார். திடீர்னு வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை, அட்லீஸ்ட் உங்களை வெளி மாநிலத்துக்காக கொண்டப்பட்ட வேற்று மொழி பேசக்கூடிய நபர் கேது பகவான். அதனால் வேற்று மொழி பேசக்கூடிய ஒரு நாட்டுக்கு, ஒரு இடத்துக்கு, ஒரு மாநிலத்துக்கு, ஒரு கடல் கடந்த நாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையை நிச்சயம் உருவாக்கிடுவார். இது ஒரு திண்ணம். ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடிய துளாராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வரக்கூடிய காலம் ஒரு வரப்பிரசாதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கேன், இதே இடத்துல சாஸ்வதமாக தங்கலாமா, இல்லது நான் வந்து இதே இடத்துலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும், அல்ல இந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல ஒரு வீசா கிடைக்குமா, எனக்கு ஒரு பர்மனன்ட் ரெசிடென்ஷியல் கிடைக்குமா, இல்லை இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கலாமா, இந்த இடத்துல நான் அபிவிருத்தி செஞ்சுக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே மாதிரியே வெளிநாட்டிலேயே உங்களுக்கு நல்ல அபிவிருத்திகள், நல்ல ஞானங்கள், நல்ல ஒரு ஒரு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த ராகு கேது உருவாக்குறாரு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பலன் கிடைக்குது. ஏன்னா பார்வை, 9ஆம் பார்வை. நீங்கள் கூடுதலாக நினைக்கலாம், என்னங்க ராகு கேது பயிற்சி தான் நாங்கள் வரோம், நீங்கள் என்ன குரு பயிற்சியெல்லாம் சேர்த்து சொல்லிட்டு இருக்கீங்க அடிஷ்னலாக அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பொதுவாகவே ஒரு பலன் அப்படின்னா எல்லா கிரகங்களும் உங்களை இழுக்குது, ஒவ்வொரு இடமா இழுக்குது. அப்போ எல்லா இடத்துலையும் யாருடைய புல் பவர் அதிகமாக இருக்கோ அதை நோக்கி தான் நீங்கள் அதிகமாக இழுக்கப்படுவீங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் இப்போ இந்த ராகு கேதுவினுடைய இந்த விஷயத்துல முக்கிய ரோல், வைட்டல் ரோல் யாரோடதுன்னா குருவினுடைய ரோல் தான். ஏன்னா அந்த குருவினுடைய பார்வைக்குள்ள ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ என்ன நடக்கும்? இப்போ சாதாரண ஒரு திருடனா இருக்கட்டுங்க, அந்த திருடனை வந்து எப்போதுமே ஒரு போலீஸ் கண்காணிச்சுட்டே இருக்கார். 24/7 அவரை கண்காணிச்சுட்டே இருந்தால் அந்த திருடன் என்ன பண்ண முடியும்? நல்லதைத்தான் செய்ய முடியும் இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்திலே குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிறதுனால நல்லதை மட்டுமே தான் அதிகமாக செய்வார் ராகு பகவான். இது உங்களுக்கு ஒரு அமோகமான வளர்ச்சியை தரும். சரிங்க, இதில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு துளாராசிக்காரங்க கேட்டாங்கன்னா இரண்டு விஷயத்தை வழிபாடு செய்யணும். ராகு வந்து 5ல் இருக்கார் இல்லைங்களா, அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் ஒன்று. அடுத்ததாக காவல் தெய்வம். காவல் தெய்வம் அப்படின்னா பைரவரை கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குலதெய்வத்திற்கு இதுலேயே காவல் தெய்வமாக இருக்கிறது இல்லை, காவல் தெய்வம் தாங்க எங்கள் குலதெய்வம், எதுவோ ஒன்று. அந்த குலதெய்வத்தினுடைய காவல் தெய்வம், அந்த காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வது மிக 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 அவசியங்க. அந்த காவல் தெய்வம் ஆண் தெய்வமாக கூட இருக்கலாம், ஒரு சில இடத்துல அது ஒரு பெண் தெய்வமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வந்து ஐயனார் சுவாமி, பைரவர், சுடலை மாடசாமி, கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பன், பேச்சை கருப்பன், முத்துக்கருப்பன், ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமி, சொரிமுத்து ஐயனார், பேச்சியம்மன், இது மாதிரி நிறைய இருக்குது காவல் தெய்வங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் கன்னி ராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இடத்துல குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. வம்ச அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய காலம் துலா ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. அதனால ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. உங்களுடைய குழந்தைகள் இன்னும் பூப்படையாமல் இருக்காங்க, அவங்களுக்கு பூப்படைகிறதுக்கான நேரங்கள் இருக்குன்னா வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக அவங்க பூப்படைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறது. அல்லது என்னுடைய குழந்தைங்களுக்கு, என்னுடைய பையனுக்கோ என்னுடைய பொண்ணுக்கோ, நீங்கள் துலா ராசிக்காரங்க உங்கள் பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ இன்னும் குழந்தை பிறக்காமல் இருக்கா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கான வாய்ப்பை இது ஏற்படுத்துறது இந்த துளாராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு. அதனால் உங்களுடைய பலன் அவங்களுக்கும் நல்ல பலனை வேலை செய்து, அதனால் இந்த வரக்கூடிய காலம் நல்ல அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. துளாராசிக்காரங்க முன் சொன்ன மாதிரி குல தெய்வம், காவல் தெய்வம், சேத்திரபாலகர் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
துலாம் ராசியினருக்கு இந்த rahu ketu peyarchi என்ன பண்ண போகுதுங்கிறத பார்ப்போம். நான் முன்பே சொன்னது மாதிரி ராகுங்கிறது வந்து நிழல் கிரகம், ரிவர்ஸில் நகரக்கூடிய கிரகம். அவர் வந்து மீனத்திலிருந்து கும்பத்திற்கு உங்கள் வீட்டிற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு, 5ஆம் வீட்டிற்கு வராரு. கேதுவை பொறுத்த அளவுக்கு அவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து 11ஆம் வீட்டு லாபஸ்தானத்திற்கு நகர்றார். ஸோ இது உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கும்போது முதல்ல துலாம் வீட்டின் அதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்கணும். துலாம் அப்படின்னாலே வந்து சுக்கிரனுக்கான வீடு. அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து சனியோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. சனிங்கிறது வந்து சர்ப்ப கிரகங்கள்லேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சர்ப்ப கிரகங்கள். அப்போ ராகு கேதுங்கிறது என்ன? அதுவுமே சர்ப்பங்கள் தான். ஸோ இவர் வந்து துலாமுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது அப்படிங்கிறது வந்து பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த மாட்டார். அதே போல் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது வந்து உங்களுக்கு நிறைய வந்து சுப செலவினங்களையோ அல்லது யாத்திரைகளையோ தான் தருவார். பிரயாணங்களை நிறையா உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள், அதன் மூலமாக ஆதாயங்கள் அல்லது செலவினங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு நல்லதுக்காக தான் அது நடக்கும். ஒரு பாசிட்டிவ் தன்மைக்காக தான், மனநிறைவை தரக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த பயிற்சி அப்படிங்கிறது இருக்க போகுதுங்கிறத உறுதியாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் சனியினுடைய தன்மையுமே ரொம்ப நன்றாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மையான ஒரு விஷயங்கள், அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் இருந்த சுணக்கங்கள் நீங்கி டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உங்களுக்கான ஊதிய உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாம் நிகழும். இன்னொரு பக்கம் கேதுவால் வந்து உங்களுக்கு நற்பெயர்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுடைய மைண்டே வந்து கொஞ்சம் கம்போஸ்டாக, அதாவது ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய, அமைதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை கேது வந்து உருவாக்குவார். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மற்றவர்களுடைய ரெப்புடேஷன், நற்பெயர் அப்படிங்கிறது உருவாகி அடுத்த நிலைக்கு போவதற்கான வாய்ப்புகளை வந்து அவருமே உருவாக்கப் போகிறார். சரி, இதே காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குருவுடைய பெயர்ச்சியும், ஏன்னா குரு வந்து 3 நாட்களுக்கு முன்னாடியே ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு அவர். அப்போ அது வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுமா அப்படிங்கும்போது, குரு வந்து ஏற்கனவே இந்த ராகுவை வந்து சுப பார்வையாக பார்க்குறாரு. எந்த இடத்துல வந்த ராகுவை, உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்த ராகுவை வந்து தன்னுடைய சுப பார்வையாக பார்க்கிறார். அதுவுமே ஒரு காரணம் உங்களுக்கு நன்மை நடக்கும்னு நான் உறுதியாக சொல்வதற்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் குருவுடைய சுப பார்வைகளை பெறக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ராகுங்கிறது வந்து உங்களுக்கு அதிகப்படியாக நிறைய நன்மைகளையே கொடுக்கும். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அது சுபமான விஷயங்களாகவே இருக்க போகுது. யாரெல்லாம் எழுத்தாளர்களாகவோ அல்லது மீடியா லைனில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகள், ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கிறதுனால சுக்கிரனுக்குரிய அந்த நிழல் சார்ந்த தொழில் வாய்ப்புகள் ராகுவினால் நல்லபடியாகவே உருவாகும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். நிச்சயம் இந்த வருஷ இறுதிக்குள்ளார அடுத்த நிலைக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். நிறைய பேருக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்ப சொத்துகள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொன்னவனனுடைய பார்வை, பொன்னவன்கிறது குருவை சொல்கிறேன். அப்போ இது வந்து உங்களுக்கு சொத்து பத்துகளையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குது.
துலா ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் அன்பர்கள். இந்த துலா ராசி நேர்மையாக இருந்தே வீணாக போன ராசி.
நேர்மை நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் அப்படின்னு நினச்சி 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 யாரையும் ஏமாற்றாமல் வாழணும், திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது, மற்றவங்க ஏமாத்துறான்றக்கும் நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் துலா ராசி என்பவர்கள். சார் அது மாதிரி இருக்கிறது தானே சார் நல்லது, அதுதானே சார் ஒரு நியமம், அதுதான் சார் நியாயம், கேட்குறது கரெக்டு தான். ஆனால் அந்த ஒழுக்கம்தான் உங்களை இன்னும் பயங்கரமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுருக்கு. வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவீங்க. அந்த ஃப்யூச்சர் எப்போ சார் வரும்? அதுதான் சார் கேள்வியே. அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் அந்த ராகு கேது பயிற்சி. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேது பகவானும் 5ஆம் இடத்தில் ராகு பகவானும் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாக போகிறார்கள். அந்த உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா அனைத்து விதமான வெற்றி. ஒரே வார்த்தையில் பலனை முடிச்சிடலாம். சார் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார், ஒரே வார்த்தையில் முடிச்சிங்கன்னா நான் என்னன்னு யோசிக்கிறது? அனைத்து விதமான வெற்றின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் துளாராசி என்பவர்கள். பிஸ்னஸ் மேன்னா கண்டிப்பாக ரொம்ப ஜென்யூனான பிஸ்னஸ் யார் அப்படின்னா இந்த துளாராசி என்பவர்கள் தான். அந்த ஜென்யூன்னஸ் தான் உங்களை இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் தப்பு பண்ணணும்னு நினச்சா கூட தப்பு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுதான் துளாராசியோட சிறப்பே. அப்போ அந்த தொழிலில் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை அடையக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. நான் முதல்ல இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ராகு கேது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செல்வந்தர்களாகவும் சிறப்பான சாதனையாகவும் மாற்றுது. அந்த தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை பெரிய லெவலில் கொண்டு வருதுன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் 11ஆம் இடத்துல கொடுக்க போகிறாரு. நிறைய தொழில லாபங்கள் வரப்போகுது, மாற்றங்கள் வரப்போகுது, முன்னேற்றங்கள் வரப்போகுது, உங்களுடைய கடனுடைய அளவு குறைப்போது. சார் லாபம் கம்மியாக இருக்கிறதுனால தான் பிரச்சனை சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆமாம், அப்படி தான் இருக்கும். இந்த லாபம் இவ்வளோ கிடைச்சா போதும், இவ்வளோ கிடைச்சா போதும்னே பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அதனால தான் மார்க்கெட்டில் இருக்கீங்க. மற்றவங்களாம் அதிகமாக வச்சு ஏமாற்றவங்களாம் ஓடி போயிட்டாங்க. உங்களுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யுது, ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் அந்த நேர்மையினால் கிடச்சிருக்கு, உங்களுடைய ஒழுக்கத்தினால இருந்திருக்கு, உங்களுடைய கண்ணியத்தினால இருக்குது. அந்த கண்ணியத்துக்கு, நேர்மைக்கு, ஒழுக்கத்துக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். வேலை பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு சார், வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு 5 வருஷமாக என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க ஆஃபீஸில், நானும் அப்படியே சமாளிச்சுக்கிட்டே வரேன், நானும் பார்த்தீங்கன்னா டஃப்பு கொடுத்துக்கிட்டே வரேன், ஆனாலும் என்னால் சமாளிக்க முடியல, நானும் ஒரு மனுஷன் தானே சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக துலா ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த நேர்மையாக இருக்கிறனால தான் ஒரே கம்பெனியில் இருக்கீங்க. அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் நீண்ட காலம் ஒரே விஷயத்தை நம்ம செய்யணும், நம்ம பொறுப்பாக இருக்கணும், நம்ம விட்டுட்டு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு சன்மானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போகுது. உங்களுக்கு அங்கேயே ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இத்தனை நாள் இருந்தால் கூட இவர் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல எந்த ஒரு திருட்டுத்தனம் இல்லாமல், எந்த ஒரு பொய் சொல்லாமல் இந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு மட்டுமே உழைச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்தையும் அதற்கான சன்மானத்தையும் பதவி உயர்வையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். அதே போல் இந்த 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு நேர்மையாக இருக்கிறனால குடும்பத்தில் எப்பவுமே சண்டை இருக்கும், கணவர்கிட்ட மனைவி கிட்ட. ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, கரெக்டாக இருங்க, காலைல எந்திரிங்க, வேலைக்கு போங்க, கரெக்டாக இரு, ஒழுங்காக குளி, ஒழுங்காக ஸ்கூலுக்கு போ, ஒழுங்காக படி, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு உங்கள் மனைவி கிட்ட உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுவீங்க. அப்போ என்ன ஆகும், அவங்களுக்குலாம் கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும். இவங்க மட்டும் ரொம்ப அப்படியே இருக்காங்க, இவங்க கரெக்டாக இருக்காங்க நம்மளாம் சொல்கிறாங்க அப்படின்னா மாதிரிலாம் கோவிச்சிருப்பாங்க. அதனால் நிறைய சண்டைகள் வந்திருக்கும். குழந்தையை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், மனைவியை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், கணவரை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு. திருமணமே ஆகலை சார், அவங்களுக்கு திருமண யோகம். அதே போல் குழந்தை பேர், நிறைய துளாராசி என்பவர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தை பேரில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த 5ஆம் இடத்துல ராகு வருது, குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் அந்த 5ஆம் இடத்துல ராகு வருது, காதலில் வெற்றி, காதல் திருமண யோகத்தை கொடுக்கும். அதேமாதிரி காதலில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வருத்தப்பட்டு ஒரு விரக்தியில் இருக்கீங்கன்னா அதுலேருந்து விடுதலை அடையக்கூடிய நேரம். அதே மாதிரி நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருந்திருக்கும் லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸில். அந்த அடிக்ஷன்லேருந்து அது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கேம்ஸ்லேருந்து பெண்கள் சம்பந்தமான, ஆண்கள் சம்பந்தமான, அதேமாதிரி குடி போதை சம்பந்தமான அடிக்ஷன்லாம் இருக்கும். அதுலேருந்து வெளில வரக்கூடிய வாய்ப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல இடத்துல இந்த ராகு கேது பயிற்சி வருது. உபஜயஸ்தானத்தில் கேதுவும் 5ஆம் இடத்தில் ராகுவும் நீங்கள் நினச்சது எல்லாமே கொடுக்க போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்குது, அந்த அளவுக்கு உங்களுடைய நேர்மை இருக்குது, உங்களுடைய கண்ணியம் இருக்குது, உங்களுடைய ஒழுக்கம் இருக்குது. இவ்வளவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பாக இருக்கும்.
துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் என்னம்மா எங்களுக்கு தரப்போகுது? ரொம்ப அருமையான பலன் துலாத்துக்கு, ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், குழப்பம் மட்டும் இருக்கக்கூடாது. இந்த குழப்பமும் இந்த கலக்கமும் இந்த ஓவர் சிந்தனையும் நீங்கிட்டா அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதையும் ஓவர் கம் பண்ணி வந்துருவீங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மனசு புத்தி இது ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட் வேல போகும். இந்த மனசுக்கும் புத்திக்கும் என்னைக்கும் வந்து ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மனசும் புத்தியையும் நம்ம ஒரே ட்ராக்ல எடுத்துன்னு போகும்போது தான் அவங்க மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆகுறாங்க. பெரியவங்களாம் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுங்களா? ரொம்ப சந்தோஷத்துலயும் ரொம்ப கோபத்திலையும் ஒரு முடிவு எடுத்துறாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு இதுதான் காரணம். அறிவுக்கு தெரியும் எது நல்லது கெட்டது, எந்த வழியில போகணும்னு எல்லாம் டே டு டே லைஃப்ல வந்து அது எல்லாமே ஆராய்ஞ்சு பிரிச்சு மேய்ஞ்சி எல்லாம் தெரிஞ்சிடும். ஆனா மனசு என்ன பண்ண தெரியுங்களா? ஆமா, அதுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுதான் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறது. இந்த காலகட்டம் துலாமிற்கு 5ல் வரக்கூடிய ராகு நிறைய நிறைவேறாத ஆசை, போன ஜென்மத்துல வந்து நம்ம விட்டு போன ஆசை. ஏன்னா ராகு இருக்க பாவம் தொட்டுதான் நம்ம போன ஜென்மத்துல என்ன ஆசை நமக்கு நிறைவேறலையோ அதை பூர்த்தி பண்ணிக்கணுன்ற ஒரு டெம்ப்ட் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை இப்ப பிறந்து வாழ்ந்தோம், கடந்த கால வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துருமா செஞ்சிருமா, இந்த ஆசைலாம் நமக்கு நிறைவேறியே ஆகணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஆள் மனதில் இருக்கும் இல்லையா, அந்த ஆசைலாம் இப்ப வெளிப்பட்டு இது நிறைவேறிடுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு விஷயத்த வந்து செய்யலாமா வேணாமா என்றத நம்மளுடைய வெல்விஷர்களை கேட்டு, அதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதுல அனுபவம் வாய்ந்தவர்களை கேட்டு நம்ம முடிவெடுக்கும் பொழுது அருமையாக கடந்து வந்துடலாம். இந்த பெயர்ச்சியில உங்களுக்கு குருவும் பாக்கிய குருவாக வந்துடுறாரு. 6ல் சனி அமர்ந்து அதுவும் அவருக்கு வந்து ஒரு நல்ல யோகர், உங்களுக்கு ரொம்ப ஒரு வெற்றி ஸ்தானத்துல அமர்ந்து வெற்றியை கொடுத்துடுறாரு. நல்ல பதவி, ப்ரொமோஷன், தொழிலு, அதே போல குடும்ப உறவுல வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பது ரொம்ப சிறப்பான ஒரு நகர்வு. தொழில நல்ல ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், ஒரு அத்தாரிட்டி, சக்சஸ்ஃபுல் சர்வைவல் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த அந்த குறைபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா சனிதான் ஆயுள்காரகன். அப்ப அவர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வழியை வந்து காட்டுவது. இது வரைக்கும் தொழில வந்து எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லைன்றவங்களுக்கு இப்ப வேலை பலு இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்பு போடுறோமோ அந்த உழைப்பிற்கேற்ற அதிகப்படியான பலன்களை பெற்றுக்கொள்வோம். கேது அவர் என்னமா பண்ண போறாரு? அவர் எதுவுமே தராத கிரகமாச்சே, யாது திசை வரணும் கேது திசை வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் 11ல வராரு, என்ன பண்ண போறாரு அப்படின்றவருக்கு ஓ, கவலை கிடையாது. அந்த 11ல வரக்கூடிய கேது எந்த கிரகம் வந்தாலுமே நன்மை செய்யணும். 11 அது ஒரு விதி. இப்ப வரக்கூடிய கேது நல்ல அறிவு பலம், புத்தி பலம் எல்லாத்தையும் தந்துடுவார். அந்த சிம்ம வீடு ஆயக்கலைகள் 67க்கும் உரியவரே சூரிய பகவான் தான். அந்த வீட்டுக்கு வரவர் என்ன பண்ணுவாரு? வெற்றி கொடியை நாட்ட வைப்பார். அரசியல்ல இருந்து ஒரு தொழில்ல பேர் புகழ் பதவியில இருந்து அரசியல்லாம் இப்ப உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க, எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா இனிமே வரப்போறதுலாம் எலெக்ஷன் பீரியட். அதனால தன்னலம் கருதாமல் உழைத்து அந்த உழைப்பெல்லாம் உங்களுக்கான ஒரு சொத்தாக, மக்கள் செல்வாக்கெல்லாம் உங்களுக்கு சொத்தா இந்த காலகட்டம் சேர்த்து வச்சுக்கணும். துலாம் மீடியாலெல்லாம் இருக்கிறீங்க இருக்குன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அவார்டு, ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ், மிகப்பெரிய லைம் லைட்ல வந்து தெரிவது, இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். குழந்தை பாக்கியத்துல இருந்து உங்க கர்மா நீங்கிடும். மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய கர்மா வந்து நீங்கி உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து பெற்று கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், சாதனை, ஒரு அடுத்த படிக்கு நீங்க வந்து முன்னேறுவீங்க. குழப்பெல்லாம் கலையும். இது வரைக்கும் எதை செய்யறது வேண்டாம், இது வந்து ரொம்ப யோசனை பண்ணுவீங்க, இந்த செயலை செய்யலாமா வேணாம், பெண்டிங்ல வச்ச வேலைகள், நின்னு போன வேலைகள் எல்லாமே வந்து இப்ப வேகம் எடுக்கும். வேகம் மட்டும் இல்லாம விவேகமாகவும் செயல்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள்கிட்ட இருக்க அந்த உள்ள இருக்க அந்த தனித்திறமை இப்ப வெளிப்படும். உங்கள் இன்னருக்குள்ள புதைத்து வைத்திருப்பீங்களா, உங்களுக்கே தெரியாது, ஓ நம்மளும் இந்த அளவுக்கு செய்வோமா, அந்த அளவுக்கு ஒரு யுனிக்கா ஒரு வந்து உங்களுடைய திட்டமிடல், உங்களுடைய வடிவமைப்பே வித்தியாசமாக இருக்கும். மிகப்பெரிய அறிவு திறமை, ஞானம் வெளிப்படும். குலதெய்வத்துக்கு மட்டும் ஒரு வேண்டுதலை வச்சிடுங்க. அதே போல காவல் தெய்வங்களை வழிபடும் பொழுது வெட்டருவா வீச்சு கம்புலாம் வச்சிருக்கோம் இல்லையா, சுடலமாட சாமி, ஐயனார் சாமி, சங்கிலி கருப்பு, பிரித்தியங்கரா, வாராகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உக்கிரமான தெய்வங்களை வழிபடும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடியவர்கள் நீங்கள். எலுமிச்சம்பழம் ஒரு 33 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ கோயில உதிரியாவே கொடுக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் பிரசாதமா போகும்போது உங்களை வந்து அவ்வளோ ஒரு ஆக்டிவா, அதாவது சுக்கராச்சாரியார் தான் உயிர்ப்பிக்கிறவர். சுக்கிரன் தான் எல்லாத்துக்குமே காரணம். சுகம், சௌகரியம், லக்ஸுரியான லைஃபு, நம்ம வந்து ஒரு நேம் ஃபேமு, நல்ல ஒரு வீடு, பங்களா, கார், இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு அதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணம். அப்ப அந்த சுக்கிரனுடைய நீங்க வந்து சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையை வந்து நீங்க எப்படி வந்து இன்னும் டெவலப் பண்ணிக்கணும்னு பாருங்க. இந்த காலகட்டம் குழப்பம் மட்டும் இல்லாம அறிந்த தெரிந்த விஷயங்களை உங்களுக்கு தெரியலனா கூட உங்களுடைய வெல்விஷரை கேட்டு முடிவு செய்யும் போது மிக பெரிய சாதனைகளை அனைத்து வகையிலையும் செய்வீங்க. அனைத்து விதமான பாக்கியங்கள், தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேரு, பொருளாதார முன்னேற்றம், அண்டர்லைன் கடன்ல போய் மாட்டிக்கிட்டேன் 8ல குரு இருக்கும் போதெல்லாம் இப்ப அனைத்து விதமான பாக்கியங்களை அருமையாக அட்டகாசமாக பெறுவீங்க. அதோடு மட்டும் இல்ல, ரொம்ப தேகப்பொலிவு, அதே போல முகப்பொலிவு, இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இப்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குது. நீங்க சொல்லுவீங்க இல்லையா, நான் வேண்டியிருக்க நிறைய சாமி இருக்கா இல்லையா அப்படின்னாலே கதறி இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு அந்த பலன்களை நம்ம சாமி கும்பிட்ட உடனே அந்த பலன் நடக்கணும்னு நினைப்போம். அதெல்லாம் அப்படி கிடையாது. பேங்க்ல டெபாசிட் மாதிரி நல்ல நேரம் வரும்போது மொத்தமா கிடைக்கும். இப்ப அந்த பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கப்பெற போகுது. உங்க கர்மாவை கிளென்சிங் பண்ணி முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். துளாராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்க சோசியல் நெட்வொர்க்கு, அதே போல ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பழகி ஒரு உறவுலலாம், ஏன்னா எதிர்ப்பாளரிடம் கவனமாக இருக்கணும். ஐந்தில் ராகு, ராகு ஐந்தாம் இடம் என்பது காதலையும் சொல்லும், ரிலேஷன்ஷிப்பு நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களையும் சொல்லும். இப்ப கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்கன்னு கிடையாது. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தசாபதி சிறப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்து விடுது. இந்த காலகட்டங்களை நம்ம ஏதான ஒரு உறவு கிட்ட நம்ம போறோம்னா அது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனால எதிர்ப்பாளரிடம் கவனமாக இருக்கணும். வாலிப வயசுல நம்ம வீட்டுல பிள்ளைங்களா இருக்குன்னா நிறைய கவனமாக அவங்கள கண்ணும் கருத்துமாக அன்போடு அரவணைப்போடு பாதுகாத்துக்கவும் செய்யணும். இது வந்து இங்க வந்து துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இண்டிகேஷன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு எதை வந்து முதல்ல கொடுக்க போகிறாங்க, பொருளாதாரத்தையா இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்தையா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் தான் நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.